ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. எஸ், சித்துவோட நினைவுகளோட எக்கச்சக்கமான நினைவுகளோட ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு எபிசோட இருபத்தெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முடிச்சு அவ்வளோதான். நாங்கள் தான் விஜய்லேயே நம்பர் ஒன் ஹையஸ்ட் எபிசோட் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு படைச்சிருந்த நம்மளுடைய பாண்டியன் ஸ்டோர்ஸோட அந்த ரெக்கார்ட் இன்று முறியடிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது எபிசோடில் இன்னைக்கு பாக்கியலட்சுமி இருக்காங்க. இதை தான் நம்மளுடைய கோபி அவர்கள் ரொம்பவே சந்தோஷமாக உற்சாகமாக சொல்லியிருக்காரு. இன்னும் சில எபிசோட்ஸ் இருக்குது, நேற்று முடியிற எக்ஸாம் முடியிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் இருக்குப்பா, அதுக்குள்ளே என்னப்பா எங்களை அனுப்பி விட்ருவீங்களா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் எபிசோட்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டூ பிளேஸ்லேயே தான் அவங்க இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சாதனையை வந்து பாக்கியலட்சுமி இதுவரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கும்போது அந்த எபிசோடோட நம்பரை பார்க்கும்போது நிச்சயமாக பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, இந்த சீரியல் வந்து எல்லா ஏஜையும் கவர் பண்ணியிருக்கு. குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அதிகமாக ரசிக்கிற சீரியல் அப்படிங்கிற ரெக்கார்ட்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அர்பன்லேயுமே நல்ல ரெக்கார்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சாதனைகள் வச்சுருக்காங்க. யங்ஸ்டர்ஸும் இந்த சீரியல் அதிகமாக பார்க்குறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் எழில், பாக்கியாவுடைய ஸ்போர்ட்டிவான விஷயங்கள், அப்புறம் கோபியோட காமெடி மிகப்பெரிய ப்ளஸ் ராதிகாக்காக அப்படின்னு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒரு சில கேட்டகரியில் ஆடியன்ஸ் இருக்காங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறனால வீனஸ் அவங்களுடைய சாதனையை அவங்களே முறியடிச்சிருக்காங்க. சச்சின் சொல்கிற ஒரு வார்த்தை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னென்னா, என்னுடைய சாதனைகள் கண்டிப்பாக முறியடிக்கப்படணும், ஆனால் அது ஒரு இந்தியனாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்தை தான் விராட் கோலி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் அப்படின்ட்டு அவர் செஞ்சிட்ருக்காரு. இப்போ கூட அப்படி ஒரு விஷயந்தான். ஸோ அதே மாதிரி ஒரு சாதனையை வீனஸ் நாங்களே முறியடிக்கிறோம் அப்படின்றாங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு கவுண்டிங் அப்படிங்கும்போது ஒருவேளை ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பார்ப்போம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகேவா, அவங்க இன்றைக்கே முடியுங்கிறது இல்லை. பட் ஆனால் ஒரு புது சீரியல் அந்த பக்கம் எடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க, டாக்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க வீனஸ் சைடில். இருந்தாலும் ஒரு வருஷமாக சீரியலோட புது சீரியல் லான்ச் பண்ணாமல் எவ்வளவோ சீரியல்ஸ் இருக்குது. ஆடுகளம்லாம் அது மாதிரி ஒரு டாக்ஸில் இருக்குது. நேற்று கூட விகடனோட ஆர்டிக்கலில் பார்த்தேன், ஆடுகளம் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் சீரியல் மூவே பண்ணலை, புது எபிசோடே லான்ச் பண்ணல அப்படின்ட்டு. ஸோ ஒரு வருஷம் எடுத்து கைவசம் வச்சிருக்க சீரியல்ஸ்லாம் கூட சில சேனல்ஸில் இருக்குது. இதெல்லாம் ஒரு வரலாறை சொல்கிறேன், அதாவது பின்னாடி இருக்கிற ஹிஸ்ட்ரியை சொல்கிறேன் வரலாறுங்கிறதோட. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. எனிவேஸ், ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் பாக்கியலட்சுமிக்கு. என்றைக்குமே நம்மளோட மனசில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருக்காங்க, அதுக்கு காரணம் சித்துவும் இருக்காங்க. ஸோ மீண்டும் சித்துவோட சித்துவோட ஒரு மிகப்பெரிய நினைவுகளோட விடைபெறேன். ஸ்டேடியம்.